ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஐம்பது தொகுதிகளில்தான் வெற்றியா? அதிரடி சர்வே முடிவால் அப்செட்டான மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழக அரசியல் களத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுக கூட்டணிக்கு எதிராக வலுவான கூட்டணி உருவாக வாய்ப்பில்லை என்று கூறப்பட்டது. தற்போது அதிமுக, பாஜக, பாமக போன்ற கட்சிகள் ஒன்று செல்வதற்கான சூழல் உருவாகிவிட்டது. அதே சமயம் பாஜக கூட்டணிக்கு சீமான் வருவார் என்று கூறப்பட்ட நிலையில் அவர் வழக்கம் போல் தனித்துதான் போட்டி என்று கூறிவிட்டார். அதேபோல் விஜயும் தனித்துதான் போட்டியிடப் போகிறார். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் நான்கு முனை போட்டி வெடிக்கப் போகிறது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் பாஜக கூட்டணிக்கு வரமாட்டேன் என்று சொன்னால் அந்த கட்சி இரண்டாக உடைக்கப்பட்டு அவர் ஒரு சிறிய கட்சியாக்கப்பட்டு தனித்தே போட்டியிட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுவார். அப்படி ஒரு சம்பவம் நிகழ்ந்தால் ஐந்து முனை போட்டி நடைபெறும். இந்த நிலையில் திடீரென்று எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்ற பிறகு மீண்டும் தான் முதலமைச்சராவோம் என்கிற நம்பிக்கை மு க ஸ்டாலினுக்கு போய்விட்டதாம். இந்த நேரத்தில் தான் தனது மருமகன் sapareesan இன் பெண் நிறுவனத்தின் மூலம் ஒரு ரகசிய சர்வே நடத்தியிருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த சர்வேயில் திமுகவுக்கு சட்டமன்ற தேர்தலில் ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் மட்டுமே கிடைப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்துள்ளதாம். மு க ஸ்டாலினை பொறுத்தவரை வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதியில் வெற்றி பெறுவோம் என்று கூறி வருகிறார். ஆனால் இப்போது என்னவென்றால் ஐம்பது தொகுதியில் தான் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக சர்வே முடிவுகள் வெளியாகி அவரை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாகி இருக்கிறது. இதற்கென்ன காரணம் என்று பொதுமக்களிடத்தில் அவர் கருத்து கேட்டபோது, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே ஒவ்வொரு நாளும் அத்தியாவசிய பொருட்களின் விலையேற்றம் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. ஏகப்பட்ட வரிச்சுமை, அதோடு பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் என்று ஏராளமான பொதுமக்கள் தங்களது கருத்துக்களை பதிவு செய்துள்ளார்கள். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு நாளும் சட்டசபையில் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக உள்ளது, தமிழ்நாட்டு மக்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் மகிழ்ச்சியில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் பேசுகிறார். ஆனால் இந்த கருத்து கணிப்பு மு க ஸ்டாலின் ஆட்சியில் கடுமையான விலைவாசி ஏற்றத்தால் பெருவாரியான மக்கள் அதிருப்தியில் இருப்பதையே வெளிப்படுத்தியுள்ளது. அப்படியென்றால் பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாரே, அது வேலை செய்யவில்லையா என்று கேட்டால், இப்போது ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கும் மக்கள் அடுத்த அதிமுக பாஜக கூட்டணி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இலவசமாக தருவோம் என்று சொன்னால் அந்த பக்கம் சாய்ந்து விடுவார்கள். அவர்களை பொறுத்தவரை ஆயிரம் வாங்கி பழக்கப்பட்டு விட்டதால் அடுத்து இன்னொரு கட்சி இரண்டாயிரத்தி ஐநூறு என்று சொன்னால் உடனே மறுபக்கம் திரும்பி ஆதரவை தெரிவித்து விடுவார்கள். அதனால் அது போன்ற மக்களை நம்ப முடியாது. அதோடு இவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும் பெரும்பாலான ஏழை எளிய மக்கள் தங்களது கணவர் தினமும் டாஸ்மாக் கடைக்கு சென்று விட்டு வருவதால் அவர்களுக்கு திமுக ஆட்சி மீது அதிருப்தி அதிகமாக இருக்கிறதாம்.
சம்பாதிப்பதில் பாதியை டாஸ்மாக் கடைகளுக்கு கொடுத்து விடுகிறார்கள். அப்படி மாதம் முழுக்க தங்களது வீட்டுக்காரர்கள் டாஸ்மாக் கடைக்கு கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுத்து விடுகிறார்கள். அதனால் அதிலிருந்து ஆயிரம் ரூபாய் தமிழக அரசு திருப்பி தருகிறது என்கிற நிலைப்பாட்டை வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். அந்த வகையில் மு க ஸ்டாலின் மகளிருக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதிலும் பெரிதாக ஒர்க் அவுட் ஆகவில்லையாம். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு பெண்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள். டாஸ்மாக் கடைகளில் தங்களது வீட்டு ஆண்களிடம் வாங்கும் தொகையிலிருந்து ஒரு சிறிய தொகையை தானே நமக்கு தருகிறார்கள் என்று கூறும் அளவுக்கு விவரமாக இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மேலாக அத்தியாவசிய பொருட்களின் விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. நடுத்தர மக்கள் குடும்பம் நடத்தவே முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதை வைத்து பார்க்கும்போது தமிழக அரசு இலவசங்களை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மொத்த பொருட்களின் விலைவாசியும் உயர்த்தி விட்டுள்ளார்கள் என்று இந்த கருத்து கணிப்பில் நடுத்தர குடும்பத்தை சார்ந்த பெண்கள் தங்களது கருத்தினை பதிவு செய்துள்ளார்கள். இதுதான் தற்போது மு க ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்துள்ளதாம். பெண்களுக்கு இலவச பேருந்து விடுகிறோம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம், இதை வைத்து நாம் நிரந்தரமாக வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கலாம் என்று நினைத்தால் அந்த காசை கூட நம்மிடத்தில் இருந்து எடுத்துதானே இவர் எடுத்துக் கொடுக்கிறார் என்பதை சாதாரண மக்களே புரிந்து கொண்டார்கள். இப்படி இருந்தால் இவர்களை நாம் இனிமேல் எப்படி ஏமாற்றுவது என்று அவர் கடுமையான குழப்பத்தில் இருப்பதாகவும் கூறுகிறார்கள். இன்னொரு பக்கம் தற்போது திமுக உதயநிதியின் கையில் போய்விட்டதால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் பதினைந்து முதல் இருபது திமுக சீனியர்கள் ஓரங்கட்டப்பட இருக்கிறார்கள். அதன் காரணமாகவே திமுகவில் தற்போது மிகப்பெரிய அளவில் அதிருப்தியும் ஏற்பட்டுள்ளது. அப்படி யார் யாரையெல்லாம் உதயநிதி ஓரங்கட்டுவாரோ அவர்கள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக திரும்பி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே திமுகவை வீழ்த்த திமுகவின் சீனியர்களே வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் வேலை செய்வார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் இந்த பெண் நிறுவனம் நடத்தியுள்ள இந்த சர்வே சொல்வது உண்மையாகத்தான் இருக்க முடியும். அதோடு ஆளுங்கட்சியை சார்ந்தவரான அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிலும் மு க ஸ்டாலினை உயர்த்தி பிடிக்கக்கூடிய அவரை சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் தான் கிடைக்கும் என்று கூறியிருப்பதால் தற்போது திமுக வட்டாரமே கடும் பதட்டம் அடைந்திருக்கிறது. அந்த அளவுக்கு மு க ஸ்டாலினின் நான்காண்டு கால ஆட்சி தமிழக மக்களுக்கு பெரிய அளவில் அதிருப்தியை தான் கொடுத்திருக்கிறது. அதனால் அடுத்து தமிழகத்தில் திமுகவுக்கு எதிராக அதிமுக பாஜக தலைமையில் ஒரு வலுவான கூட்டணி உருவானால் கண்டிப்பாக மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மொத்தமாக காலியாகி விடுவார் என்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, அதிமுக தலைமையை மாற்ற பாஜக முயற்சிக்கிறதா? டெல்லியிலிருந்து திரும்பிய annamalai வெளியிட்ட அதிரடி தகவல். தமிழக பாஜக தலைவர் annamalai கடந்த சில தினங்களாக டெல்லியில் முகாமிட்டிருந்த நிலையில் இன்று கோவையில் வந்து இறங்கினார். அப்போது அவர் மீடியாக்களை சந்தித்த போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். அதோடு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றதை அடுத்து senkottaiyan சென்றதால் அதிமுகவின் தலைமையை மாற்ற பாஜக முயற்சி செய்வதாக செய்தி வெளியிடுகிறார்கள். ஆனால் எங்களுக்கு அது வேலை அல்ல. பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியின் உட்கட்சி விவகாரங்களில் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்க்கட்சியின் தலைவர் என்கிற முறையில் எடப்பாடி பழனிசாமி மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்துள்ளார். இது அரசியல் ரீதியான சந்திப்பு. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி இன்னொரு கட்சியை அழித்து வளரும் என்றால் பாஜகவை அழிந்துவிடும் என்றுதான் நான் சொல்வேன். அதனால் விமானத்தில் ஏறி யாரையோ பார்க்கும் விஷயங்களுக்கு எல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டுமின்றி அதிமுகவிற்கு இருக்கும் கோர்ட்டு பிரச்சனைகளில் எங்களுக்கு எந்த ரோலும் இல்லை. எங்களை பொறுத்தவரை திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்கிறோம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதை நோக்கியே சென்று கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ள annamalai, வருங்காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். எங்களது கட்சியின் தலைவர்களை சந்தித்துவிட்டு அது குறித்து நான் சொல்லிவிட்டு தான் வந்திருக்கிறேன். தமிழக அரசியலில் எது நடக்க வேண்டுமோ அது சரியாக நடக்கும். எனக்குள் வெறியும் பசியும் நெருப்பும் உள்ளே எரிந்து கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை உள்ளதை உள்ளபடி பேசுவேன். எதையும் மாற்றி திரித்து பேச வேண்டிய அவசியம் எனக்கில்லை. senkottaiyan விவகாரத்தை ஆளாளுக்கு யூகத்தின் அடிப்படையில் எழுதி கொண்டிருக்கிறார்கள். எங்களை பொறுத்தவரை யாரையும் மறைமுகமாக சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் நடிகர் விஜய்க்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் senkottaiyanுக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. மாநில அரசு பாதுகாப்பு கொடுக்க தவறும் பொழுது மத்திய அரசு கொடுக்கிறது. அதை விருப்பு வெறுப்பு பார்த்து கொடுப்பதில்லை. விஜயோ senkottaiyanோ யாராக இருந்தாலும் எங்களுக்கு அனைவரும் ஒன்றுதான். அதனால் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து பாரதிய ஜனதா கட்சி அரசியல் லாபம் தேட முயற்சிப்பதாக யாரும் தவறான கருத்துக்களை வெளியிடக்கூடாது. அச்சுறுத்தல் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு உள்ளது. அதை தான் செய்து வருகிறார்கள் என்று annamalai தெரிவித்திருக்கிறார்.
நண்பர்களே, மு க ஸ்டாலினின் மருமகன் sapareesanின் பெண் நிறுவனம் நடத்திய சர்வேயில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள் மட்டுமே வெற்றி கிடைப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்திருப்பதை அடுத்து மு க ஸ்டாலின் கடுமையான அப்செட்டில் உறைந்து போயிருப்பது. டெல்லியிலிருந்து இன்று தமிழகம் திரும்பிய பாஜக தலைவர் annamalai அதிமுகவின் தலைமையை பாஜக மாற்ற முயற்சிப்பதாக கூறுவது தவறானது. அது எங்களது வேலை அல்ல. எங்களை பொறுத்தவரை வலுவான கூட்டணியை உருவாக்கும் முயற்சியில் மட்டுமே தற்போது ஈடுபட்டிருக்கிறோம் என்று யூகங்கள் அடிப்படையில் வெளியான செய்திகளுக்கு ஒரு பதிலடி கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.